வணக்கம். கஜா டிவியின் தென் தமிழக முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் ஆயர் இல்ல வளாகத்தில் 21/12/2025 அன்று PWD-INDIA பெண்களுக்கான முன்னேற்ற அமைப்பு சார்பாக சமூக சமய நல்லிணக்க 6வது ஆண்டு கிறிஸ்மஸ் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஜேம்ஸ் ஆர் டேனியல் தலைமையில் PWD-INDIA நிர்வாக இயக்குனர் Maria Stephen, Father Maria Vincent C Pillai Nainar, Bishop Emmanuel MN Oona Shahul Hameed ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக நாகர்கோயில் மாநகராட்சி துணை மேயர் மேரி பிரின்சி லதா அவர்கள் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இவ்விழாவில் PWD நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
Programme for Women's Development, பெண்கள் மேம்பாட்டு நிகழ்ச்சிகளுடைய ஒரு சிறந்த அமைப்பு. கடந்த 6 ஆண்டு காலமாக திரு மரிய ஸ்டீஃபன் இந்த அமைப்பை சிறப்பாக நடத்தி வருகிறார். இந்த அமைப்பினுடைய அடிப்படை 3. ஒன்று, மாணவர்களுக்கு உதவுதல். எங்கெல்லாம் வாய்ப்புகள் மறுக்கப்பட்ட மாணவர்கள் இருக்கிறார்களோ அவர்களை தத்தெடுத்து அவர்களுக்கு பயிற்சிகள் கொடுத்து உயர்ந்த அரசு பதவிகளில் அமைய வைப்பது, அவர்களுக்கு டிக்ஷனரிஸ் கொடுப்பது, போட்டித் தேர்வுகளுக்கு தயார்படுத்துவது, கல்வி ஊக்கத்தொகை வழங்குவது, இது ஒரு பெரிய பணி. ஒரு தனி நிறுவனமாக இந்த பணியை PWD ஆற்றி வருகிறது. அதற்கு பின்னால் திரு மரிய ஸ்டீஃபன் இருக்கிறார். இது ஒன்று. மாணவர்களுக்கு ஆற்றுகின்ற பணியைப் போல மிகச்சிறந்த இன்னொரு பணி மகளிருக்கு ஆற்றுகின்ற பணி. இது மகளிருக்கான ஒரு அமைப்பு, PWD, Programme for Women's Development. மகளிர் மேம்பாட்டுக்காக, மகளிர் முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்களை வகுத்து விழிப்புணர்வு நிகழ்வுகளை நடத்தி மகளிரும் ஆற்றல் பெற வேண்டும், முன்னணியில் நிற்க வேண்டும், தங்களுடைய பணிகளை எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுகின்ற ஒரு பெரிய இயக்கம். அதற்கான எத்தனையோ நிகழ்வுகளை அவர் நடத்தி வருகிறார்கள். இந்த 6 ஆண்டு காலமாக நடத்தி வருகின்ற இந்த நிகழ்வு மூலமாக எத்தனையோ மிகச் சாதாரணமான குடும்ப பெண்கள் பொதுவெளியில் வந்து தங்களை இணைத்துக் கொண்டு பொதுவான நிகழ்வுகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுகின்ற ஒரு ஆற்றலையும் ஒரு அறிவையும் ஒரு ஞானத்தையும் ஒரு திறனையும் அவர்களுக்கு கொடுத்திருப்பது இந்த இயக்கம். நான் முதல்ல சொன்னேன் மாணவர்கள், இரண்டாவது சொன்னேன் மகளிர், இனி மூன்றாவது மனிதர்களுக்காக நடத்தப்படுகின்ற இயக்கம். ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், மனிதர்கள் என்றால் என்ன பொருள்? மனிதர்கள் என்றால் சமூக சமய நல்லிணக்கத்தோடு, மனித நேயத்தோடு, மனித அன்போடு, மனிதத்தோடு அவர்கள் பழக வேண்டும். இந்த மனிதத்துவத்தை அவர்களுடைய உள்ளத்திலே விதைப்பது இந்த மாபெரும் இயக்கத்தினுடைய கடமை. இதற்காக கன்னியாகுமரி மாவட்ட திருவருள் பேரவையோடு இணைந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை அவர்கள் நடத்தி வருகிறார்கள். அது மட்டுமல்ல, நாகர்கோவில் மாநகர கிளையினுடைய இணைச் செயலரும் கூட திரு மரிய ஸ்டீஃபன். ஒரு புறம் மாணவர்கள், மற்றபுறம் மகளிர், இன்னொரு புறம் மனிதர்கள். இந்த 3 மாக்களையும் இணைத்து நடத்துகின்ற மாபெரும் இயக்கம் PWD, Programme for Women's Development. இன்று 6வது கிறிஸ்துமஸ் விழா. இந்த 6வது கிறிஸ்துமஸ் விழாவுக்கு 3 சிறப்புகள் இருக்கின்றன. முதலில் 6வது ஆண்டை இதுவரையில் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் தொகுத்து ஒரு மலர் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த மலர் என்பது வரலாற்று ஒரு ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட், ஒரு வரலாற்று ஆவணம். இது போன்ற ஆவணங்கள் மிக வருகின்ற பொழுது இப்படிப்பட்ட அமைப்புகள் என்ன செய்திருக்கிறது என்பது அடுத்த தலைமுறைக்கு தெரியும். 2, எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட ஓரங்கட்ட மக்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நல உதவி திட்டங்கள் வழங்குவது. இன்று 20 பேருக்கு நல உதவி வழங்கப்பட்டிருக்கிறது. எல்லோருக்கும் அரிசி, எல்லோருக்கும் இது, எல்லோருக்கும் துணிமணிகள்.
அதுபோல எல்லோருக்கும் இனிப்புகள், அவர்களுடைய முகத்திலே ஒரு மலர்ச்சி, ஒரு புன்முறுவல். அந்த குடும்பத்திலே இன்று விளக்கேற்றி வைத்திருக்கின்ற நிகழ்ச்சி 2, 3. இந்த நிகழ்ச்சி மேடையை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இஸ்லாமிய பெருமக்கள் உண்டு, இந்து பெருமக்கள் உண்டு, கிறிஸ்தவ பெருமக்கள் உண்டு. துணை மேயர் பேசுகின்ற பொழுது அழகாக சொன்னார்கள், இந்த மேடை சமூக சமய நல்லிணக்கத்தின் மேடை. எவ்வளவு ஒற்றுமையாக அமைதியாக கன்னியாகுமரி மாவட்டம் இருக்கிறது என்றால் திருவருள் பேருவை ஆற்றுகின்ற பணி மகத்தான பணி, அதோடு இணைந்து PWD ஆற்றுகின்ற மகத்தான பணி. இந்த 3 நிகழ்வுகளும் இன்று இந்த கூட்டத்திலேயே நடைபெற்றன. நாம் எல்லோரும் அதை கண்டோம், ரசித்தோம். அழகான பாடல்கள், நல்ல கருத்துரைகள், வாழ்த்துரைகள், கிறிஸ்துமஸ் செய்திகள், அதோடு சேர்ந்து ஒருவருக்கொருவர் கிறிஸ்துமஸ் அன்பை மகிழ்ச்சியை நாம் பகிர்ந்து கொண்ட நிகழ்ச்சி. எங்கள் எல்லார் சார்பிலும், PWD சார்பிலும் இதை யாரெல்லாம் பார்க்கிறார்களோ அவர்களுக்கு எல்லோரும் எங்களுடைய அன்பான கிறிஸ்துமஸ், அமைதியான புத்தாண்டு, வளம் கொளிக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் PWDயின் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
Merry Christmas. Merry Christmas. Happy New Year. And Happy New Year.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு 9659520537.